வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஜான்டியர் ஐம்பத்தி ரெண்டு பத்து டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜான்டியர் ஐம்பத்தி ரெண்டு பத்து tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. ஒரே ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸை இந்த வண்டி இவ்வளோ தான் உபயோகப்படுத்துனால நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி ரெண்டு பத்து டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஜான்டியர் ஐம்பத்தி ரெண்டு பத்து டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துடுங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஹெவியான கம்பெனி பம்பருங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கிறனால சேற்றளவு பணிகளுக்கு கேஜுவல் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. டிஎன் எழுபது ஒசூர் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒசூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. ஜான்டியர் ஐம்பத்தி ரெண்டு பத்து டிராக்டர் கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா எட்டு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். இந்த வண்டியை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து, டெய்லர், பதினோராம் கலப்பை, பேலர் அனைத்து விவசாய பணிகளுக்குமே உபயோகப்படுத்திக்க முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துனால நான்கு டயர்களுமே கம்மலந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. ஜாண்டீரில் ஐம்பத்தி ரெண்டு பத்தில் இது ஐம்பது ஹெச்பி பவர்னாலும் வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு ஹெச்பி ஹெச்பி பவர் வரைக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. ரொட்டவேட்டர் பணிகளுக்கும் சரி, கலப்பை பணிகளுக்கும் சரி, நல்லாமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த டிராக்டரினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது five forty seven fifty R P M ஸ்பீடில் இயங்கக்கூடிய டூயல் பிடிஓ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா டைனமோ வந்து இயக்கிறதுக்கு வந்து இந்த வண்டியில் வந்து பிடிஓ பவர் யூஸ் பண்ணிக்க முடியுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஜான்டியர் ஐம்பத்தி ரெண்டு பத்து டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளை மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.